வணக்கம். எக்ட்ரா டிவியின் commodities இந்த ஐந்து மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் நம்ம இந்த commodity யில் வந்து குறிப்பாக crudeoil பற்றி பிக் பிக்சரும் அந்த intraday ல எப்படி வியாபாரம் பண்ணலாம் அப்படின்றதையும் நம்ம படிச்சுட்டு வரோம். அந்த வகையில் இப்போ சார்ட் போகலாம். இப்போ நம்ம crudeoil உடைய சார்ட்ல இருக்கிறோம். crudeoil உடைய சார்ட்டை பார்க்கும்போது ஏற்கனவே தொடர்ந்து நம்ம ஒரு ஒரு லெவலையும் படிச்சுட்டே வரோம். இந்த பாட்டம் ஃபார்மேஷன்ஸே நமக்கு தெளிவாக தெரியுது. இப்போ பார்க்கும் பொழுது தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கிற ஒரு ஃபார்மேஷன் அப்படின்றது கூட இப்போ ஒரு வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்கு. அதாவது நீங்க இங்கிருந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு டாப் ஃபார்ம் ஆகி, ஓகே, அடுத்தது அதோட குட்டியான ஒரு டாப் ஃபார்ம் ஆகி இங்க வந்து நிக்குது. ஸோ இது பாத்தீங்க அப்படின்னா இது ஒரு ஆடம் அண்ட் நியூ மாதிரியான ஒரு ஃபார்மேஷனா கூட இருக்கு. இப்போ இந்த ஒரு பாட்டம் உடைக்கப்பட்டால், அதாவது இந்த இந்த அதனுடைய support லெவலாக நம்ம எடுக்கிறோம், உடைக்கப்பட்டால் வலிமையான இறக்கம் வரலாம்னு நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரேன். போன வாரத்துல இருந்து நான் அதை சொல்லிக்கிட்டு இருக்கேன் இல்லையா? அப்போ இது உடைக்கப்பட்டால் வலிமையான ஒரு இறக்கம் கீழே வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதா பார்க்குறோம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பிக் பிக்சர் பாயிண்ட் ஆஃப் வியூல இதுதான் நெக் லைனாக நம்ம எடுத்துக்க வேண்டியிருக்கு. டூ தௌசண்ட் நைன் எயிட்டி இதுக்கு மேலே இன்னொரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி பாயிண்ட் ஸ்டாப் loss ஐ வச்சுக்கிட்டு பொசிஷனாக ஹோல்ட் பண்றவங்க கூட ஹோல்ட் பண்ணலாம். இந்த support லெவல் உடைக்கும் பொழுது ஏற்கனவே support உடைக்க ஆரம்பிச்சிருச்சு. That is evident from this side. இங்கே பார்த்தீங்கன்னா support லெவல் இங்கே உடைக்க ஆரம்பிச்சாச்சு. ஒரு கேண்டில் பியர் கேண்டில் உடைச்சு கீழே வந்தாச்சு. அடுத்த நாள் க்ளோசிங் கீழே இதுவும் உடைச்சு இன்னும் நகர ஆரம்பிச்சிட்டு இருக்கு. இருந்தாலும் இந்த இடம் தான் அதனுடைய குரூஷியலான resistance three thousand twenty three thousand thirty அப்படின்றத கண்டிப்பாக ஸ்டாப் loss ஆக வச்சுக்கணும் ஃபார் ஆல் your short. எல்லா ஷார்ட்டுக்கும் இதை நம்ம ஸ்டாப் loss ஆக வச்சுக்கணும். அப்புறம் intraday பேசிஸில் என்ன பண்ணலான்றதுக்காக நான் இப்போ வந்து அவளி சார்ட்டாக மாற்றுறேன். இப்போ நம்ம அவளி சார்ட்டுக்கு மாறிட்டோம். ஸோ அவளி சார்ட்டை பொறுத்த வரைக்கும் இது எப்படி பிஹேவ் பண்ணுது அப்படின்னு பார்க்குறோம். அவளி சார்ட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இங்கேருந்து பார்க்கும் பொழுது தொடர்ந்து அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு lower top lower bottom formations தான் நடந்துக்கிட்டே இருக்கிறத பார்க்குறோம். இந்த இடம் இப்போ ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக மாறி இருக்கிறது. அதாவது இந்த டாப் இந்த டாப் அப்படின்றது தான் த்ரீ தௌசண்ட் டுவெண்ட்டி இதுதான் முக்கியமான ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. இப்போ த்ரீ தௌசண்ட் டுவெண்ட்டின்றது இது வந்து பொசிஷன்லாம் இருக்கிறவங்களுக்கான ஷார்ட்டுக்கான ஸ்டாப் loss ஆக எடுத்துக்கலாம். அதே இப்போ intraday பேசிஸில் அப்படின்னு பார்க்கும்போது இப்போதைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த க்ளோஸ் லெவல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடம் வரும். Okay, so two nine two nine five five இல்லைன்னா டூ நைன் சிக்ஸ் ஜீரோ இந்த ரேஞ்சு தான் இப்போதைக்கு அதனுடைய முக்கியமான ரெசிஸ்டன்ஸாக எடுத்துக்கலாம். அப்போது support லெவலாக support லெவல் உடைக்க ஆரம்பிச்சாச்சு. ஏற்கனவே இது வீக்னஸ் ஆரம்பிச்சாச்சு. ஏற்கனவே நம்ம செல்லராக தான் இருக்கணும். ஆனால் இனிமேல் sell பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம டுவெண்ட்டி வேணா வச்சுக்கலாம். டூ நைன் டூ ஜீரோவும் டூ நைன் சிக்ஸ் ஜீரோ வச்சுக்கலாம். இந்த ஃபார்ட்டி பாயிண்ட்ஸ் நம்மளுடைய ஒரு ட்ரேடிங் லெவலுக்கு வச்சுக்கலாம். மேலே த்ரீ ஜீரோ டூ ஜீரோ பொசிஷனாக ஸ்டாப் loss பண்ணுற ஷார்ட் போகிறவங்களுக்கான ஸ்டாப் loss ஆக வச்சுக்கலாம். ஆக இப்போதைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா two nine two zero two nine six zero அப்படின்னு ஸ்டாப் loss support resistance அப்படின்னு நம்ம பார்க்கும்போது crudeoil ஐ பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து டூ நைன் டூ ஜீரோ அப்படின்னு நான் போட்டிருக்கேன். மேலே அப்படின்னு பார்க்கும்போது resistance ஆக டூ நைன் சிக்ஸ் ஜீரோ போட்டிருக்கேன். பொசிஷனாக எடுக்கிறதா இருந்தாக்கா அந்த ஸ்டாப் loss எங்கே போடணும்னு சொன்னேன் நான், த்ரீ ஜீரோ டூ ஜீரோ இதான் முக்கியமான ஒரு எல்லை. இதை வச்சு தான் நம்ம ட்ரேட் பண்ணலாம். வீக்னஸ் அப்படின்றது இப்போ ஸ்டார்ட் ஆகிருக்கிறத பார்க்குறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் அனுப்பி இதை சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. உங்களுடைய லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் போடுங்க. நன்றி.